நமது உடலின் செயற்பாடுகள் அனைத்தும் முறையாக நடைபெறுவதற்கு தண்ணீர் இன்றியமையாத காரணியாகும். எனவே நாம் தினமும் காலையில் எழுந்தும் 2 டம்ளர் தண்ணீர் குடித்தால் எண்ணற்ற பலன்கள் ஏற்படும். தொடர்ந்து 30 நாட்களுக்கு வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்தால் ஏற்படும் பலன்கள் பற்றி இங்கு அறியலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதனால் ஏற்படும் அற்புதங்கள். ஒருவர் தொடர்ந்து 30 நாட்கள் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் செயல்முறையை பின்பற்றுவதன் மூலம் அவரது உடம்பில் இரத்த அழுத்தம் சீரான முறையில் இருக்கும். நமது அதிகப்படியான உடல் எடையை குறைக்க தண்ணீர் மிகவும் உதவியாக இருக்கும். எனவே தினமும் தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பதன் மூலம் உடல் எடையை விரைவாக குறைக்கலாம். வாயு தொல்லையிலிருந்து விடுபடலாம். நீரில் உள்ள சத்துக்கள் வயிற்றுப்படத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்கிறது. உடலின் இன்சுலின் அளவு சீராக்கப்படுகிறது. இதனால் நீரிழிவை கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்ள முடிகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுவதற்கு முக்கிய காரணம் போதிய அளவு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது தான். எனவே தினம் இந்த செயல்முறையை தவறாமல் பின்பற்றி வந்தால் 10 நாட்களில் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அன்றாடம் நமது வாழ்நாட்கள் முழுவதும் தொடர்ந்து இந்த செயல்முறையை பின்பற்றி வந்தால் புற்றுநோய் 150 நாட்களில் முற்றிலும் குணமாகி விடுகிறதாம் என்று சமீபத்தில் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரை குடித்து வருவதன் மூலம் அன்றைய நாள் முழுவதும் மிகவும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடிகின்றது. இதனால் என்றும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். இதயத்தில் இரத்த அழுத்தம் சீராக இருப்பதால் இதய நோயிலிருந்து விடுபடலாம். மேலும் நமது உடலில் தேங்கியிருக்கும் டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் உறுப்புகள் மற்றும் சருமம் பொலிவோடு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. ஃபியூச்சரில் இன்னும் நிறைய வீடியோஸை பெற எமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.